navgraha அப்படின்னு சொல்லி ஒரு சிறப்பான ஒரு மாத கருத்தரங்கம் நடத்துறாங்க.
எண்கள் என்பதுதான் இன்றைய காலம். இந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்தான் ஜோதிடம்.
Astrology பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா டிபார்ட்மெண்ட்ஸ் நிறையா இருக்கு, அதில் வந்து சிஸ்டம்ஸ் நிறையா இருக்கு.
வான சாஸ்திரத்துல ஜோதிடம் உண்மைனா சாணத்தை பாரும்பாங்க. அதே ஜோதிடம் உண்மைனா கெராணத்தை பாரு, பரிகாரம் உண்மைனா சாணத்தை பாரும்பாங்க.
உலகத்திலேயே வந்து எல்லா கோயில்லையுமே ஈசானிய மூலையில் அவரப்பட்டது நவகிரகங்களும் தான்.
ஒரு தந்திரத்தை ஒளித்து வைத்து பலன் சொன்னால் மட்டுமே அந்த ஜாதகம் முழுமையடையும்.
பங்குச்சந்தையில காட்ட முடியுமான்னு கேட்டீங்கன்னா, நான் பல முறை போட்டாச்சு. போன ஒன்றரை வருஷம் ஒரு சார்ட் வரைஞ்சு போட்டு அது அப்படியே இருந்தது. எல்லாம் டெக்னிக்கல், நாங்கள் டெக்னிக்கல் கிடையாது, ஃபுல்லாக அஸ்ட்ராலஜிக்கல்.
navgraha நிறுவனர் ஜெயம் மைதிலி பிரசன்ஸ் முதல் மாத ஜோதிட கருத்தரங்கம். Title sponsor Navgraha, powered by doctor Subam Marimuthu விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம், supported by Kanimozhi Santhosh the tile bros, co present by Parikara Semmal K Sathya Kodumudi பரிகார ஹோம நிலையம். Special thanks to green floor Ravi.
ஜோதிடத்துறையில் ஆழங்கால் பட்டவர் திரு பொன்னையா சுவாமி அவர்கள். அவர்களை வரவேற்கிறேன். இந்த அவையின் நாயகி மைதிலி அவர்களையும் வரவேற்கிறேன். அவர்களுக்கு உறுதுணையாகவும் ஆசீர்வாதமும் தந்து அவர்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற திரு மருதுமலை குருஜி ஐயா அவர்களே மற்றும் இங்கு முன்னிலை வகித்திருக்கும் அனைத்து ஜோதிட உள்ளங்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். போதிடமாகிய வேதியநாத புராதனன் மான் முதலோ ஈதிடமாக வருவார் எனில் யாவும் விடாது இயல்பாக நவில் குமாரசாமியம் யான் ஓதிடவே எனதோர் அகப்பாலும் ஆணை சகோதரனே. இது ஒரு குமாரசாமியத்தினுடைய காப்பு பாடல். இங்கே நான் குமாரசாமியத்தை சொல்லவில்லை, எந்த நூலாக இருந்தாலும் என்ன சொல்ல வருது அப்படின்னா, இறைவனே பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் எந்த தெய்வங்களாயினும் இந்த பூமியின் கண் வந்து ஜெனிப்பார்களேயானால் அவர்களுடைய ஆயுர்தாயம் முதல் அனைத்தையும் திடமாக சொல்ல வேண்டும். அவங்க தான் ஜோதிடர்கள். இந்த ஜோதிடத்திற்கு இன்னொரு பேர் இருக்கு. ஜோதிடத்திற்கு எல்லாம் ஒரு முக்கியமான கிரகம் புதன். இந்த புதனுடைய காரகத்துவ வரிசைகளை எடுத்துக்கொண்டால் தேர் நடத்தல், படிப்புரைத்தல், பெருமை, எழுதல், இளங்கன்று இலை விற்றிடல், தூதன், அந்தரத்தால் உழைத்தல், வழக்குரைத்தல், எண்ணல், வாணிபம், மால் கெனவே அப்படின்னு சொல்றாங்க. இதுல எண்ணல் என்பதுதான் ஜோதிடம். எண்ணல் என்பது எண்கள். எண்கள் என்பதுதான் இன்றைய காலம். இந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு சொல்தான் ஜோதிடம். ஜோதிடம் என்பது கணிப்பு, கணிதம் சொல்றோம். இன்னைக்கு சாஃப்ட்வேர் உலகம் வந்துருச்சு. நம்ம கையில் ஒரு நிமிடத்தில் அனைத்து கணிதங்களும் கைக்கு வந்துடுது. இது ஒரு பெரிய அட்வான்டேஜ் தான். ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் எங்களோட காலகட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தை கணிக்கணும், ஒரு குழந்தை பிறந்த ஜாதகத்தை கொண்டு வந்து கொடுத்தாங்க அப்படின்னா பஞ்சாங்கம் தேவைப்பட்டது. அந்த பஞ்சாங்கத்தினுடைய ஊடாக ராசி, அம்சம், பாதசாரம், லக்னம், திசை, புத்தி இருப்பு, இது எல்லாத்தையும் நம்ம கணிச்சு அப்புறம் தான் ஒரு குழந்தைக்கு பலன் சொல்ல முடியும். ஒரு முப்பதுலேருந்து நாற்பத்தைந்து நிமிட கால அள அவகாசங்கள் தேவைப்படும். இன்று அந்த கணிதம் தேவையில்லை. நீங்கள் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கணிதம் தேவையில்லை தான். இந்த பஞ்சாங்கம் வருவதற்கு முன், பஞ்சாங்கமே இல்லாத ஒரு காலத்தில் ஜோதிடர்கள் எவ்வாறு இந்த ஜாதகத்தை கணித்திருப்பார்கள்? அதற்கு எவ்வளவு காலம் தேவைப்பட்டிருக்கும்? எவ்வளவு கணித புலமை அவர்களுக்கு இருந்திருக்க வேண்டும்? அவர்கள்தான் அரசவையில் வீற்றிருந்தார்கள். இன்று ஒரு ரகசியம் சொல்றேன் உங்களுக்கு. என்ன ரகசியம்னா, பிரமாணம் பலபாகம் அப்படின்னு ரெண்டு விஷயமா ஜோதிடத்தை பிரிக்கிறாங்க. இதுல பிரமாணம் அப்படிங்கிறது வந்து கணிதம், பலபாகம் அப்படிங்கிறது வந்து நம்ம பலன் சொல்லக்கூடிய பகுதி.
இன்னைக்கு நம்ம வந்து பலன் சொல்லக்கூடிய அந்த பகுதியை எடுத்துக்கிட்டு மிகப்பெரிய அளவில் ஆய்வுகள் நடந்துட்டு இருக்கு. உண்மையாகவே பாராட்டப்பட வேண்டிய விஷயம். ஆனால் கணிதத்தை ஏதோ ரகசியமாக நம்ம பாக்கெட்லேயே வச்சுக்கிட்டோம். இந்த கணிதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இன்னைக்கு கையில் எடுத்துக்கிட்டு அதையும் ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். ஏன்னா வருங்கால ஜோதிட தலைமுறையினருக்கு நம்ம தான் ஆசான்கள். இந்த கணிதங்களை நாம் தெரிந்து கொள்ளாவிட்டால், அதனுடைய நுட்பங்களை நாம் அறிந்து கொள்ளாவிட்டால் எதிர்கால தலைமுறையினருக்கு கடத்தப்பட முடியாமல் போகும் பொழுது இந்த ஜோதிடத்தினுடைய கதி என்ன என்ற ஒரு கேள்வி இங்கு வருகிறது. இப்போ ஒரு மாமரம் இருக்கு, அதில் நமக்கு என்னப்பா தேவை அப்படின்னா பழம்தான் வேணும். மாமரம் எந்த பிரயோஜனமே இல்லை. சரி, பழம் மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லி இந்த ஜோதிடத்தினுடைய பழபாகத்தை மட்டுமே, பலன்கள் சொல்லக்கூடிய பகுதி மட்டுமே எனக்கு போதும் சொல்லி அதை மட்டுமே கையில் எடுத்துட்டு நம்ம ஆய்வு செய்து கொண்டு வந்தா மரம் இல்லாமல் பழம் எப்படி கிடைக்கும்? அப்போ இந்த கணிதத்தை விடுத்து இந்த ஜோதிடத்தை நாம் பயன்படுத்த ஆரம்பித்தால் கட்டாயம் அதில் நாம் வெற்றி பெறுவது என்பது மிகவும் கடினம். அன்றைய காலத்தைப் போல் நாம் பெருமையுடன் ஜோதிட சாஸ்திரத்தில் நாம் விளங்க வேண்டும் என்றால் கணிதத்தை முன்னோக்கி எடுத்து செல்லப்பட வேண்டும். நம்ம சொல்கிறோம் ஹோரான்னு சொல்கிறோம். ஹோரானா நமக்கு தெரியும் அவர். இதை அகோராத்திரம் என்ற ஒரு சொல்லிலிருந்து வந்திருக்கு. இப்போ ஜோதிடம்னு சொல்கிறோம், இதே சமஸ்கிருதத்தில் நம்ம ஹோரான்னு சொல்லுவோம். அநேக ஹோரா தத்துவக்கின்னு சொல்லுவோம். அநேக விதமான ஹோரா சாஸ்திரங்களினுடைய தத்துவங்களை அறிந்தவனாக ஒரு ஜோதிடன் இருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். இங்கே அநேக விதமான ஹோரா, அங்கே ஹோரான்னு தான் சொல்கிறாங்க. ஹோரா என்றால் என்ன? அகோராத்திரம் என்ற ஒரு சொல்லிலிருந்து வந்ததுதான் அந்த ஹோரா. அகோராத்திரம், அதிலுள்ள அகோ என்ற எழுத்திலுள்ள முதல் எழுத்தை களைந்துவிட்டு ராத்திரம் என்ற சொல்லிலுள்ள த்ர என்ற எழுத்தை களைந்து விட்டால் வரக்கூடியதுதான் ஹோரா. அகோராத்திரம் என்பது இரவும் பகலும் சேர்ந்த ஒரு காலம். நாம் சொல்றோமே இருபத்தி நாலு மணி நேரம் கொண்ட ஒரு காலம், அதுதான் அகோராத்திரம். அகசு என்பது பகல், ராத்திரம் என்பது ராத்திரி, இரவு.
இந்த அகோராத்திரத்தினுள் தான் இந்த பனிரெண்டு ராசிகளும் அடங்கி இருக்கிறது. காலபுருஷ தத்துவ ஞானி நம் பொன்னையா சுவாமி அவர்கள், அவரிடம் எத்தனையோ மாணவர்கள் படித்திருப்பார்கள், இன்னும் படித்து கொண்டிருப்பார்கள். நான் சொல்கிறேன், உங்களுக்காக நான் சொல்கிறேன், அவரை நீங்கள் படிப்பதை விட அவரையே படிப்பது மேலான. ஏனென்றால் நீங்கள் அவரையே படித்தால்தான் அவரை நீங்கள் முழுமையாக உணர முடியும். அவருக்குள் உள்ள அந்த ஜோதிட கருத்துக்களையும் அந்த ஜோதிட ஞானத்தையும் நீங்கள் முழுமையாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அவரையே நீங்கள் படிக்க வேண்டும். அவரிடம் படிப்பது எளிது, அவரையே படிப்பது என்பது கடினம். இந்த நேரத்தில் ஒரு முக்கியமான விஷயத்தை நினைவு கூறுகிறேன். எங்களுக்கெல்லாம் குலகுருவாக சிறந்த ஆசானாக திகழ்ந்தவர் திரு குரு ராமசுப்பு அவர்கள். இன்று அவருடைய அஸ்தி கரைக்கப்படவில்லை. அவர் தன்னுடைய பணிகளை தன் வெங்கடேஷ் ராமசுப்பு வழியாக தோள்களில் சுமத்திவிட்டு சென்றிருக்கிறார். ஜோதிடத்துறையில் காலடி எடுத்து வைத்த மிக குறுகிய காலத்திலேயே இந்த ஜோதிடம் நமக்கு என்ன தரும் அப்படிங்கிற யோசனை தான் ஆரம்பத்தில் இருக்கும். ஆனால் ஒரு ஐந்து ஆண்டு காலங்களில் இந்த ஜோதிடத்துறைக்கு நாம் ஏதாவது ஒன்றை செய்துவிட்டு போக வேண்டும் என்ற எண்ணம், ஒரு விதை திரு மைதிலியாட்டம் பார்த்தேன். பாருங்க, அவங்களுக்கு யாருக்குமே வராத ஒரு எண்ணம் இந்த குறுகிய காலத்திற்குள் அவர்களுக்குள் எழுந்திருக்கிறது என்றால் அது இறைவனினுடைய கொடை. அவருக்கு பக்கபலமாக உறுதுணையாக அனைத்து ஆசீர்வாதங்களையும் வழங்கி அவரை வழிநடத்தி கொண்டிருக்கும் மருதுமலை குருஜி ஐயா அவர்களை மீண்டும் ஒரு முறை வாழ்த்துகிறேன். அவருக்கு படைத்தளபதிகளாக நால்வர் இருக்கிறார்கள். இது இங்கே அமர்ந்திருக்கும் பாலமுருகன், சிவகுமார் எங்க இருக்காருன்னு தெரியலீங்க. மீனாட்சி பரமகுரு மற்றும் சரவணன் சோமசுந்தரம் இவர்களெல்லாம் சிறப்பாக இந்த ஜோதிட மாதாந்திர ஜோதிட கருத்தரங்கை தொடர்ந்து சிறப்புடன் எடுத்து செல்வார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. முன்னிலை வகித்து கொண்டிருக்கும் ஜோதிட உள்ளங்களுக்கும் இங்கு குழுமியிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே நான் சொல்றது, கணிதத்தையும் கூட கையில் எடுத்துட்டு போங்க, அவ்வளவுதான்.
இவ்வளவு அழகாக ஒரு சில வார்த்தைகள் பேசுங்கன்னு சொன்னோம். ஜோதிடத்தில் உள்ள ரகசியங்களை ரொம்ப அழகாக சில மணித்துளிகள்ல சொல்லிட்டாங்க. நன்றி ஐயா. கனிமொழி மேம், ப்ளீஸ் மேம். பொன்னையா சுவாமி அவர்களையும் மேடைக்கு அன்போடு அழைக்கிறேன். ராமசும்பு ஐயா, please come to the stage. Rajesh Kannan ஐயா அவர்களுக்கு அனைவரும் சேர்ந்து ஒரு அழகான நினைவு பரிசினை வழங்குவார்கள். இந்த தருணத்தை மேலும் அழகான தருணமாக மாற்றுவதற்காக எல்லாரும் பலத்த கரகோஷம் எழுப்பலாம்.
navgraha நிறுவனர் ஜெயம் மைதிலி பிரசன்ஸ் முதல் மாத ஜோதிட கருத்தரங்கம். Title sponsor Navgraha, powered by doctor Subam Marimuthu, விஞ்ஞான ஜோதிட ஆலோசனை மையம். Supported by Kanimozhi Santhosh, the tile bros. Co present by Parikara Semmal K Sathya, Kodumudi பரிகார ஹோம நிலையம். Special thanks to green floor Ravi.